இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸில் பணத்தை முதலீடு செஞ்சு நடுத்தரில் நின்றுக்கிட்டு இருக்கிற மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎஸ்பி சுந்தரேசன் அப்படின்ற ஒரு அதிகாரியை நடக்க விட்ட ஒரு சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 1200 வழக்குகள் பதிவு பண்ணியிருக்கிறார் இது வரைக்கும். மதுவிலக்கு சம்பந்தமான ஒரு வழக்குகளை எஃப்ஐஆர் போட்டு இந்த மாதிரி ஒரு உயர் அதிகாரி, நம்ம நேர்மையான அதிகாரிலாம் நம்மளால் பார்க்கவே முடியாது இந்த பொதுமக்கள். அப்படியாப்பட்ட உயர் அதிகாரிகள்லாம் நம்ம இன்னமும் அதை இழந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரொம்ப லஞ்ச லாவண்யம் இருக்கிற ஏகப்பட்ட அதிகாரிகள் தான் இப்போ முளைச்சிக்கிட்டு நேர்மையாக இருந்தாவே கையை ஒடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் கிட்டத்தட்ட நேரடியாக வந்து இது வரைக்கும் இந்த உயர் அதிகாரிகள்லாம் இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாமல் இப்போ தான் வெளியே வராங்க. இந்த மாதிரி அதிகாரிலாம் நம்ம பார்த்தது கூட கிடையாது. ஜூலை 14ஆம் தேதி லட்சுமி நாராயணன் அப்படின்ற வக்கர புத்தி நாய் பொதுமக்கள் கிட்ட பணத்தை கொள்ளையடிச்சிட்டு ஜூலை 14ஆம் தேதி அவனுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கையில் வாங்கியிருக்கிறான். ஆனால் ஜூலை 18ஆம் தேதி ரெட் கார்டு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க அவனுக்கு. எவ்வளோ பிளான் பண்ணி நம்ம தமிழக அரசாங்கம் அந்த நாயை தப்பிக்க விட்டு அவங்ககிட்ட 2000 கோடிக்கு மேலே பணத்தை வாங்கிக்கிட்டு லஞ்சமாக வாங்கிக்கின்னு தமிழக அரசாங்கமும் அதில் இருக்கிற உயர் அதிகாரிகளும் இதில் முழு பொறுப்பு இருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு நல்லா ஏன் அப்படின்னா இவனை இன்னமும் பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நம்ம நம்பக்கூடிய விஷயமாவே கிடையாது இது. ஏன் அப்படின்னா உண்மையாக இவனுக்கு ரெட் கார்டு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, இவனை பிடிக்க முடியாது, எல்லா இடத்தையும் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜினே ஏதோ ஒரு பூதாகரமாக எப்படி இப்போ பேசி அப்படியே நியூஸில் வந்த உடனே இவனை இதுக்கப்புறம் இவனுக்கு ரெட் கார்டு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, இவனை பிடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பண்ண இது மிகப்பெரிய ஒரு திருட்டு வேலை சம்பவமாக தான் இருக்குது. அவனை தப்பிக்க விட்டதுலாம் இவங்களே தான், இவங்க வெளிநாட்டுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சது எல்லாமே தமிழக அரசாங்கமே தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. நேர்மையான அதிகாரிகள் இது இவங்க பிடிக்கணும்னு நினச்சா கூட இந்த நாயங்க இவங்கெல்லாம் பிடிக்கக்கூடாம அளவுக்கு கூட இந்த சில அதிகாரிகளை பண்ணியிருப்பானுங்க. இதுதான் நடந்திருக்கும் அந்த காவல்துறையில். ஒன்றாம் நம்பர் எங்கள் சைடில் இருக்கிற காவல்துறையில் ஒரே ஒரு எங்கள் சைடில் செய்யாறு உட்பட்டு கிட்டத்தட்ட பிரம்மதேசம், தூசி, மோரணம் காவல் நிலையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி கூட நேர்மையாக இருந்ததே கிடையாது. எங்கள் சைடில் பிளாக்கில் மது விலக்கு விற்கிறதுலேருந்து எக்கச்சக்கமான கொள்ளை சம்பவங்கள்லாம் நடக்குது. ஏகப்பட்ட திருட்டு பைக்கெல்லாம் திருடு போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகள் ஒருத்தர் கூட இல்லாமல் நான் என்ன சொல்கிறேன், இந்த இங்கே இருக்கிற சுற்றுப்பட்டு இருக்கிற காவல்துறை இந்த சட்டத்துக்கு புறம்பாக நடந்து நீங்கள் இந்த லஞ்சம் வாங்கிக்கிட்டு சட்டத்துக்கு கரெக்டாக நேர்மையாக வேலை செய்யாத அதிகாரிகள்லாம் போயிட்டு நீங்கள் போய் இந்த சுந்தரேசன் என்பவர்கிட்ட இருந்து ஒரு 3 டம்ளர் எல்லா ஒவ்வொரு காவல்துறை ஸ்டேஷனுக்கும் அவர்கிட்ட இருந்து ஒரு 3 டம்ளர் மூத்திரத்தை வாங்கி மோந்து குடிங்க. அவர்கிட்ட ஒரு மோந்து வாங்கிக்கின்னு வந்து எல்லா காவல் நிலையத்துக்கும் ஒவ்வொரு டம்ளர் வாங்கி குடிச்சு அப்போயாவது திருந்து பாருங்கடா. இந்த லஞ்சம் வாங்குற நாய்ங்க, சரியான முறையில் சட்டத்தை கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தால் கேஸ் எடுக்காத நாய்ங்க, இந்த மோரண காவல் நிலையத்திலேயே இந்த பிரம்மதேசம், இந்த தூசி, இந்த செய்யாறில் இருக்கிறவனுங்க, இவனுங்கெல்லாம் வந்து செய்யாறு இருக்கிற போலீஸ் நிலையம் இவங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் அவனுக்கிட்ட ஒரு மோந்து மோந்து குடிங்கடா. ஒரு டம்ளர்.